தங்களுடைய சம்பளத்தில் மாநகர சபைகள் இருபது விதத்தை இருபத்தி நாலாம் ஆண்டு தொடக்கம் பிரதேச சபைகள் மற்றும் நகர சபைகள் இந்த ஆண்டு தொடக்கம் ஜனவரி மாதம் தொடக்கம் இருபது வீதம் தங்களுடைய சம்பளத்திலே அவர்கள் அவர்களுடைய சபை நிதியிலிருந்து கட்டி வருகிறார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு வருகின்ற போது நூறு வீதம் முழுமையாக தங்களுடைய உள்ளூராட்சி சபைகளுடைய சம்பளத்தை இந்த அந்த உள்ளூராட்சி சபைகளே வழங்க வேண்டும் என்கின்ற நிகந்த அடிப்படையிலே அந்த நிதிகளை இப்பொழுது வழங்கி வருகிறார்கள் கௌரவ சபாநாயகர் அவர்களே இந்த நாட்டிலே இருக்கின்ற பொருளாதார சூழ்நிலையில் நாடு முழுவதும் இருக்கின்ற உள்ளூராட்சி சபைகள் அதிலும் குறிப்பாக வடகிழக்கு மாகாணத்தில் இருக்கிற பொருளாதார முன்னேற்றம் இல்லாத நிலையில் முதலீடுகள் அல்லது அபிவிருத்தி நிதியங்கள் மற்ற வேறு எந்த முதலீடுகளும் இல்லாத நிலையில் யுத்தத்தினாலும் சுனாமி இயற்கை அனர்த்தங்களினாலும் பாதிக்கப்பட்ட மிக மோசமான அந்த உள்ளூராட்சி சபைகள் தங்களுடைய சம்பள தங்களுடைய ஊழியர்களுடைய இருபது வீதம் நாற்பது சம்பளத்தை கொடுப்பதிலே கடும் கஷ்டமான நிலையை எதிர்நோக்குகிறார்கள் தங்களுடைய குப்பைகளை அகற்றுவது காபேஜ் வசதி மின்சாரம் வடிகால் துப்புரவு செய்வது போன்ற மின்விளக்குகள் விளக்குகள் போன்ற பல்வேறுபட்ட பணிகளையும் அவர்கள் செய்ய வேண்டியிருக்கிறது இப்பொழுது மாநகரசபளத்தை அவர்கள் வழங்க வேண்டியிருப்பதால் எந்த ஒரு பணியையும் அவர்களால் பொதுமக்களுடைய பணிகளை செய்ய முடியாத ஒரு சில சபைகளை தவிர ஒரு சில நகரங்களில் இருக்கின்ற தவிர ஏனைய சபைகள் கடுமையான சிரமில நோக்குகிறார்கள் சில சபைகள் இந்த வருகின்ற இந்த செப்டம்பர் மாதத்தினுடைய சம்பளத்தை கொடுப்பதற்கு கிழக்கு மாகாணத்தில் இருக்கிற ஒரு மாநகர சபை இந்த செப்டம்பர் மாதத்தினுடைய சம்பளத்தை கொடுப்பதற்கு கூட கஷ்டமான நிலையிலே இருக்கிறார்கள் ஆகவே இந்த ஏனைய இதனால் இந்த ஏனைய அரச உத்தியோகத்தர்கள் உள்ளூராட்சி சபைகளுக்கு வருவதற்கு இரும்புற விருப்பம் தெரிவிப்பதில்லை அதே போன்று இங்கிருக்கின்ற உள்ளூராட்சி சபைகளில் பணியாற்றியிருந்தவர்களும் இட இடமாற்றங்களை பெற்று வேறு அரச நிறுவனங்களுக்கு போய்வதற்கும் இன்று நிலைமை காணப்படுகிறது ஆகவே இவ்வாறு செயற்படுகின்ற போது எதிர்காலத்திலே உள்ளூராட்சி சபைகள் நிறைய பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் நோக்க வேண்டி ஏற்படும் அரசாங்கம் அண்மையிலே வளமான நாடும் அழகான வாழ்க்கையும் என்ற ஒரு புதிய கொள்கை கிளீன் ஸ்ரீலங்கா என்கின்ற இந்த கொள்கைகளை நடைமுறைப்படுத்துவதற்கு முக்கியமான சபைகள் தான் உள்ளூராட்சி சபைகள் இந்த உள்ளூராட்சி சபைகள் ஒரு பலமில்லாமல் இருந்தால் இந்த நடைவைகளை செய்ய முடியாத சொல்லி ஏற்படும் ஆகவே கௌரவ சபாநாயகர் அவர்களே நான் கௌரவ அமைச்சர்களிடத்தில் கேட்கின்றேன் அரசாங்கம் இது தொடர்பிலே கவனம் செலுத்த வேண்டும் அதேபோன்று அவ்வாறு இந்த சபைகளுக்கு நீங்கள் காலம் கொடுக்க வேண்டும் ஒரு குறிப்பிட்ட காலத்தை கொடுத்து அந்த சபைகளுக்கு நிதிகளை வட்டி இல்லாத கடின கடிந்த அடிப்படையிலே சந்தைகளை கட்டுவதற்கு எரிபொருள் நிலையங்கள் ஏனைய பொது வேலைகள் ஏனைய வருமானத்தை ஈட்டக்கூடிய அவர்களுடைய ஆலோசனைகளை பெற்று ஒவ்வொரு சபைகளிலும் வேறு வேறு விதமான அந்த முயற்சிகளை மேற்கொள்கின்ற போது அந்த சபைகள் வருமானத்தை பெற முடியும் திடீரென்று எந்த வருமானமும் இல்லாத நிலையிலே அவர்களுடைய சம்பளத்தை கொடுக்கும்போது அவர்களால் செய்ய முடியாது ஆகவே இந்த நிலைமைகளை அவர் எதிர்காலத்தில் தங்களுடைய சபைகளில் இருக்கிற குப்பைகுளங்களை வடிகான்களை ஏனைய விஷயங்களை செய்வதில் அதே நேரம் கடந்த ஆண்டு கடந்த ஆட்சியிலே வேலை செய்த ஊழியர்களை எல்லாம் எந்த விதமான கார்டு கிரியேஷன் இல்லாமல் அதற்கான சாலரி அதற்கான சம்பளத்தை ட்ரெஷரி கொடுக்காமல் எல்லோரையும் பெர்மனண்ட் ஆக்கி விட்டார்கள் உதாரணமாக கிழக்கு மாகாணத்தில் இருநூற்றி ஐம்பது எண்பது தான் காடு இருந்தது எல்லா உள்ளூராட்சி சபை டூ ஹண்ட்ரட் நயன்ட்டி கார்டர்ஸ் ஆனால் கடந்த ஆட்சியிலே இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரம் பேரே கிழக்கு மாகாணத்திலே மாத்திரம் எந்த காடரும் இல்லாமல் அவர்களை பெர்மனெண்ட் செய்தார்கள் இந்த சூழ்நிலைகளிலே இது இதனால் இந்த அந்த அந்த ஊழியர்களுடைய மொத்த சம்பளத்தையும் உள்ளூராட்சி சபைகளே கட்ட வேண்டியிருக்கிறது ஆகவே இந்த சூழ்நிலைகளிலே அந்த சபைகள் மிக சிறமைப்படுகிறார் ஆகவே கௌரவ அமைச்சரவர்களையும் இது தொடர்பிலே நீங்கள் எடுக்கிற நடவடிக்கைகள் என்ன எவ்வாறான செயற்பாடுகளை கொண்டு இந்த நிலைமை இது ஆளுங்கட்சி எதிர்க்கின்ற பிரச்சனை அல்ல நாட்டிலே இருக்கின்ற எல்லா சபைகளுக்கும் இதே பிரச்சினை தான் எல்லா உள்ளூராட்சி சபைகளும் இந்த பிரச்சை எதிர்நோக்கிறார்கள் ஆகவே கௌரவ அமைச்சர்களே ஒரு விஷேட நியமித்து நீங்கள் எடுக்கிற நடவடிக்கைகளுக்கு என்ன இந்த நிதி பற்றாக்குறையை தீர்ப்பதற்காக நடவடிக்கை என்ன இதை இந்த வருமானங்கள் அதிகரிப்பதற்கு எடுக்கின்ற முயற்சிகள் என்ன என்ற விடயத்தை உங்களை எதிர்பார்க்கின்றேன் நன்றி